Welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம வாழைப்பழத்தை வச்சு ஒரு சூப்பராக ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Nandhu Papa Kitchen-ஐ யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதுக்கு நான் இந்த மாதிரி மூணு வாழைப்பழம் எடுத்துருக்குறேங்க. உங்களுக்கு விருப்பமான பழம் எது வேணால் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ண வாழைப்பழத்தை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைக்கிறதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி மட்டும் விட்டு இந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். வாழைப்பழம் ரொம்பவே நைஸாக அரைக்கணுங்க, கொஞ்சம் கூட தருதருன்னு இருக்கக்கூடாது. இது அரைச்சதுக்கப்புறமா இதில் ஒரு கால் கப் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு மறுபடியும் அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. அரைச்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதும் இதில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் நல்லா சூடாகி உருகி வந்ததுக்கப்புறமா நாலஞ்சு முந்திரி பருப்பு, ரெண்டு மூணு பாதாம் கட் பண்ணி வச்சுருக்குறேங்க, அதை இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்னென்ன நட்ஸ் தேவையோ எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. இந்த முந்திரி பாதாமெல்லாம் ஓரளவுக்கு வறுபட்டதுக்கப்புறமா இதை நம்ம வேறு தட்டத்தில் மாற்றி வச்சிடலாம். மாற்றி வச்சதுக்கப்புறமா அதே நெய்யில் நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல பழம், கார்ன்ஃப்ளவர் மாவு, அதை எல்லா விழுதியும் இதுலேயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு கிளறி விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ஒரு மாதிரி தீஞ்ச மாதிரி கட்டி மாதிரி ஆயிரும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருங்க. இது ஓரளவு தண்ணியெல்லாம் சுண்டுனதுக்கப்புறமா ஒரு மாதிரி வர வரன்னு இந்த மாதிரி ட்ரையாக வருங்க. அதுக்கு பிறகு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்த்துருக்குறேங்க. நான் வெள்ளை சர்க்கரை தான் சேர்த்துருக்குறேங்க. உங்களுக்கு விருப்பமான நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்திங்கன்னா இந்த ஸ்வீட்டோட கலர் கூட ஒரு ப்ரௌனிஷாக வரும். சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் மெல்ட் ஆகி இந்த மாதிரி ஒரு கொலகொலப்பு தன்மையோடு வருங்க. திருப்பியும் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டுட்டு நல்லா கலரி விடுங்க. இது கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே நல்லா வேகணுங்க. அப்போ தான் பழத்தோட பச்சை வாசனையெல்லாம் போய் ஒரு மாதிரி மணமாக வரும்.
உங்களுக்கு லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் மறுபடியும் கூட ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நெய் சேர்த்துட்டு கிளறிக்கிட்டே இருக்கும்போது ஒரு மாதிரி அல்வா பதத்துக்கு வந்துருங்க. ஹல்வா பக்குவத்துக்கு வந்ததுக்கு பிறகு இதை வேறு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நம்ம மாத்திர பிளேட்டில் கொஞ்சமாக நெய் தடவி அதில் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இப்படியே சாப்பிட்றதா இருந்தால் கூட ஒரு சின்ன கப்பில் போட்டு அப்படியே ஸ்பூன் போட்டு கூட சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அப்படியே விட்டுடலாம். இதுவே நீங்கள் வச்சுருந்து சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் நெய் தடவிட்டு நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல முந்திரி, அதையெல்லாம் இதில் சேர்த்துட்டு நம்ம வேக வச்சோம்ல வாழைப்பழமெல்லாம் அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரே சமமாக வர மாதிரி இந்த மாதிரி தட்டி விட்டுடலாங்க. அதுக்கு பிறகு இது கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே நல்லா ஆறணும். நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஓரங்களில் லைட்டாக கத்தி வச்சு எடுத்து விட்டுட்டு எடுத்து விட்டுட்டு நம்ம பிளேட்டை இப்படி குப்பரை திருப்பி வச்சு லைட்டாக இந்த மாதிரி ரெண்டு தட்டு தட்டினீங்கன்னா சூப்பராக வந்துடுங்க. நம்ம வாழைப்பழ ஸ்வீட் சூப்பராக தயாராகிரும். இதை நீங்கள் சின்ன சின்ன பீசஸாக போட்டு சாப்பிட்லாம். உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கும் இதை தாராளமாக கொடுக்கலாம். இது கிட்டத்தட்ட ஒரு ஜெல்லி மாதிரி இருக்குங்க. இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற மேலும் வீடியோக்களுக்கும் Nandhu papa kitchen சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.